இந்த வருஷத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. Use the sound, green screen, collaboration video இதெல்லாம் போடலாமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக போடலாம். ஆனால் ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் அதாவது ஒரு ரூல் வந்திருக்கு. அந்த ரூல் பற்றி தான் நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலுமே ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா அந்த ரூலை ஃபாலோ பண்ணாமல் அந்த ரூல்ஸ் எல்லாம் மீறி அவங்க சேனலே போயிடுச்சு. ஸோ அந்த சேனலில் நடந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நான் டீப்பாக சொல்கிறேன். புதிய யூடியூபர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை விட ரன் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். டேக்கு டே பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நிறையவே மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூலை பதினஞ்சில் ஒரு அப்டேட் வந்ததுங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மெம்பர்ஷிப்புடைய சேனல் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகியிருக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, ஜூலை பதினஞ்சுக்கு முன்னாடி இருந்த விஷயத்தையே நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் யூஸ் the சவுண்டை இப்படி தான் யூஸ் பண்ணணும், இல்லைனா வந்து மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜூலை பதினஞ்சு என்ன அப்டேட் வந்தது அதை கொஞ்சம் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூலை பதினஞ்சு அப்டேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிப்பீட் கண்டென்ட்னு ஒரு பாலிசி இருந்தது. அதுக்கு பெயர் மாற்றி தான் இன்ஆத்தென்டிக் கண்டென்ட் அப்படின்னு இப்போ ஜூலை பதினஞ்சு மாஸ் ப்ரொடக்ஷன் கண்டென்ட் பாலிசி அப்படின்னு வந்திருக்கு. இது வந்ததுனால நிறைய சேனல் வந்து இப்போ வெளியே போயிட்டு இருக்காங்க. ஸோ மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காப்பி பேஸ்ட் பண்றாங்க பார்த்தீங்களா, வீடியோவை காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே இப்போ வந்து யூடியூப் வீடியோவை காப்பி பேஸ்ட் பண்ணி அவங்க சேனல் அப்படியே போட்டாங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அலோ பண்ணாங்க. இப்போ அதை வந்து காப்பி பேஸ்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஐ ஜென்ரேட் வீடியோ. நீங்க முழுக்க முழுக்க ஏஐ ஜென்ரேட் வீடியோ போடக்கூடாது. ஸோ ஏஐ ஜென்ரேட் வீடியோலயே நீங்க வந்து பணம் கட்டி உங்களுக்குன்னு செப்பரேட்டா நீங்க யூஸ் பண்ணி போடுறது வேற. இப்போ காமனா வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க, ஒரு ஏஐல வந்து ஃப்ரீயா யூஸ் பண்ண டெம்ப்ளேட்னா கொடுப்பாங்க. அதை நீங்க எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களை போலவே நிறைய பேர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கலாம், அதனால உங்களுக்கு பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் டிலீட் ஆகுது. இதுக்கு முன்னாடி கிடைச்ச சேனல்ஸ் எல்லாம் ஓகே, அது வந்து கொடுத்துட்டாங்க அப்பத்திய மானிட்டைசேஷன் ரூல்ஸ் பிரகாரம். ஆனா இதுக்கப்புறம் ஜூலை பதினஞ்சு பதினஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க, தெளிவா சொல்றாங்க. இதை நீங்க கூகுள்ல கூட அடிச்சு பாருங்க, இதுதான் உண்மை. ஸோ இப்போ கூட இன்னைக்கு கூட ஒரு சேனல் வந்து ரிப்பீட் கண்டென்ட் இப்போ நான் சொல்றேன் பார்த்தீங்களா, இந்த ரூல்ஸ் எல்லாம் மீறினதுனால போச்சு. ஸோ அதனாலதான் உங்களுக்கு அடிக்கடி அவேர்னஸ் வீடியோ கொடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்து இப்போ லைக் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாய்ஸ் என்னுடைய நீங்க சைலண்டா ரெக்கார்ட் பண்ணி நீங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலுமே அதில் வந்து உங்களுடைய ஒரிஜினாலிட்டி அதிகமாக காமிச்சிருக்கணும். ஏன்னா நம்மளோட வீடியோ இந்த எஃபெக்ட், அந்த வீடியோ விஷுவல் கூட ஏஐ வந்து கண்டுபிடிக்கும், இது ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உங்கள் ஒரிஜினாலிட்டியை நீங்கள் கொடுத்துருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஓன் கிரியேஷன் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம எப்படி போனாலும் இது ரீயூஸ்டு, ரிப்பீட்டு, ஸ்பேம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வந்து ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு லூப் வீடியோ, ஸ்லைட்ஸோ, நெக்ஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு. பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி குறைவான வீடியோ. அதாவது இப்போ ரெண்டு நிமிஷம் வீடியோ போகுதுன்னா அதில் வந்து ஃபுல்லாக அப்படியே ஏஐ வீடியோ நம்ம வந்து ஒரு இடத்துல போயிட்டு ஏஐ கிளிப்பை டவுன்லோட் பண்ணி அப்படியே போடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அதை எடுத்துகிட்டு வந்து மற்றவங்க போட்டிருப்பாங்க. இதுதான் பிரச்சனையே. அந்த வீடியோ போட்டால் நமக்கு வியூஸ் போகுதே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் சேனல் வந்து சேஃபாக இருக்காது. ஸோ இதை சொ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் பிறகு, இப்போ நான் இந்த அப்டேட் வரைக்கும் சொல்லியிருக்கேன். இந்த அப்டேட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யூஸ் the sound use பண்ணலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. So use the sound use பண்ணலாம். ஆனால் வந்து இந்த அப்டேட் பிறகு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ் the சவுண்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதில் வர கிரெடிட் பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் ஓனருக்கு கொஞ்சம் போகும், சரிங்களா? அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா இல்லையா நீங்கள் பார்த்துட்டு தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா யூஸ் the sound use பண்ணாலும் உங்களுக்கு ஸ்ட்ரைக் இஷ்யூஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து இப்போ ஒரு சாங் வந்து யூஸ் the சவுண்டில் போகுதுன்னா அதை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அதோட கிரெடிட் வந்து அவங்களுக்கு போகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த சாங்கை யூஸ் பண்ணும்போது அப்படியே அந்த சாங் மட்டும் ப்ளே ஆகக்கூடாது. Reaction, dubbing, lip sync, comedy, explanation எல்லாமே நீங்கள் கொடுத்துருக்கணும், சரிங்களா? இப்படி தான் நீங்கள் யூசி சவுண்டை யூஸ் பண்ணணும். இது தவிர்த்து யூசி சவுண்டை நீங்கள் அதே போல் அப்படியே அதை டச் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வச்சுட்டு அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் the சவுண்டை டச் பண்ணிவிட்டு நம்ம லெட்டர்ஸை ஸ்க்ரோல் டவுனில் விடுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் போடக்கூடாது. ஏன் யூஸ் the sound உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் சேனல்லையும் நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணதுனால ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பீட் பாலிசியில் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அவங்க எல்லாமே டெலீட் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம அப்பீல் பண்ணலாம், இல்லைனா வந்து அப்பீல் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நிறைய பேர் தப்பு பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா, மற்றவங்க பண்ணுறாங்க நானும் பண்ணுவேன், அதுமாரி பண்ணாதீங்க தயவு செஞ்சு. மற்றவங்க வந்து பர்மிஷன் கேட்டிருக்கலாம், இல்லைனா வந்து மற்றவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு அதே சாங்க்கு பர்மிஷன் கொடுக்காம இருக்கலாம். இது போல் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் the sound use பண்ணலாமா இல்லை வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஸோ இது போல் தாங்க எல்லாமே க்ரீன் ஸ்க்ரீனு, இது எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டீங்க. ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து மற்றவங்க போடுற ஷார்ட்ஸ் எடுத்து போட்டால் நல்லா வியூஸ் போகுதே அப்படின்னு நினச்சி போட்டிங்கன்னா மற்றவங்களுடையது உங்களுக்கு எப்போ வேணால் காப்பிரைட் கிளைம், ஸ்ட்ரைக்கு, இல்லைன்னா அவங்க வீடியோ டிலீட் பண்ணும்போது உங்கள் வீடியோ டிலீட் ஆகலாம். இந்த வீடியோவை நல்லா தெளிவாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, என்னுடைய பிளேலிஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போயிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான முக்கியமான அப்டேட் எல்லாம் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லை, eight nine four eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூடியூப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பின் வெரிஃபிகேஷன் பற்றி தான். ஸோ யூடியூப் ஓப்பன் பண்ணுறவங்க அனைவருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்னுடைய ஃபஸ்ட்டு நான்கு வீடியோ பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் எல்லா எல்லா வீடியோவும் எல்லா செட்டிங்கும் ஃபஸ்ட்டு நாலு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.